வணக்கம். நமக்கு நாம ருச்சி, சுவாமி நாமாவை சொன்னால் போதும்னு அந்த நாம ருச்சியை ஏற்படுத்தினவர் கோவிந்தபுரத்தில், கோவிந்தபுரம் என்று ஒரு கும்பகோணம் அருகே உள்ள ஒரு அழகிய ஸ்தலம் உண்டு. அங்கே வாழ்ந்தவர் தான் போதேந்திர சுவாமிகள். இவர் வந்து காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி பீடாதிபதியாக இருந்த இருந்தவர் போதேந்திர சுவாமி. போதேந்திர சுவாமிகள் எப்போ பாரு ராமநாம ஜபம்தான் நம் சுவாமிகளுக்கு ஸ்ரீராமர் பிரத்யட்சமாக இருந்தார். இதற்கு முன்னால் இவர் காஞ்சி காமகோடி மடத்தின் பீடாதிபதியாக, அப்போதைய காஞ்சி காமகோடி மடம் காஞ்சிபுரத்தில் இல்லை, கும்பகோணத்தில் தான் இயங்கி வந்தது. பின்னர் தான் நாம ருச்சியினால் ராமநாம சித்தாந்தத்தை எங்கும் பரப்ப க்ஷேத்ராடனம் பண்ண ஆரம்பித்தார். க்ஷேத்ராடனம்னா அப்படியே ஒவ்வொரு ஊராக அப்படியே ராமநாமத்தை சித்தாந்தத்தை பரப்பின்னு வந்தார். போதேந்திர சுவாமிகள் நாம சங்கீர்த்தத்தின் மகிமையையும் அகில உலகமும் பரவிற்று. ஒரு சமயம் சேது யாத்திரை முடிந்து திருவிடைமருதூர் வந்த வந்தவர் அங்கேயே ஸ்ரீதர ஐயாவாளை சந்தித்தார். வந்துட்டு திருவிடைமருதூர் வந்தவர் ஸ்ரீதர ஐயாவாளை சந்தித்தாராம். என்னுடைய தீர்த்த யாத்திரையின் பலனை இன்றுதான் பெற்றேன் என்று கூறி சுவாமிகளை பார்த்து சுவாமிகளை பார்த்து சுவாமிகளை பார்த்து ஐயாவாள் அவர்கள், என்னுடைய திருவடியில் நான் வணங்கும் ஸ்ரீ பரமேஸ்வரனாகவே உங்களை காண்கிறேன் என்றார். இருவரும் அன்பில் இணைந்தார்கள். சுவாமிகளும் ஐயாவாளும் பாத யாத்திரை மேற்கொண்டு ஊர் ஊராக சென்று பொதுவான மடத்திலோ அல்லது கோயிலிலோ பக்தர்கள் இல்லங்களிலோ தங்குவர். காலையில் நாம சங்கீர்த்தன மகிமையை உபதேசிப்பது, மாலையில் ஆலய தரிசனம் செய்வது, இரவில் பாகவத உபன்யாசம் செய்வது என்று வழக்கமாய் கொண்டனர். இருவரும் யாத்திரை செல்லும் வழியில் திருவாரூர் அருகே பெரம்பூர் என்ற ஒரு கிராமத்தை அடைந்தனர். அந்த ஊர் அந்த ஊரில் அந்தணர் ஒருவர் அவர்களை தன் இல்லத்தில் தங்குமாறு வேண்டிக் கொண்டார். சுவாமிகளும் அதற்கு இசைந்து அவருக்கு நாம சங்கீர்த்தன மகிமையை எடுத்து கூறி அங்கேயே உணவருந்த இசைந்தார். அந்த அந்தணருக்கு ஒரே மகன், பிறவி ஊமை. நான் போய் தங்கின அந்தணருக்கு ஒரே பெரம்பூர் கிராமத்தில் ஒரே மகன், பிறவி ஊமை. இந்த உலகில் சித்தாந்த கூற்றுப்படி கரையேற இயலாதவன் இயலாத சீவன் கரையேற இயலாத ஜீவன் ஒன்று உண்டென்றால் அது ஊமைதான். இப்படிப்பட்ட சீவனை கரையேற்றுவதற்காக உபாயம் தெரியவில்லையே என்று வருந்தியவராய் நொந்திய உள்ளத்தோடு, அப்படியே நொந்த உள்ளம் நொந்த உள்ளத்தோடு உணவருந்தி விட்டு வெளியே வந்தார். சுவாமிகள் இப்படி உணவு பேச முடியாமல் இருக்கான குழந்தை அப்படின்னு ரொம்ப எல்லோரும் அவரை வணங்குவதற்காக அவர் பின்தொடர்ந்து வெளியே வந்தனர். பொதுவாக விருந்தாளி சாப்பிட்ட பிறகே வீட்டில் உள்ளவர்கள் சாப்பிடுவது வழக்கம். அந்த ஊமை சிறுவன் பசி தாங்காமல் அவசரமாக உள்ளே ஓடிச் சென்று சுவாமிகள் இலையில் பாதிக்கு மேல் உண்ணாமல் விட்டு வைத்திருந்த வைத்திருந்ததை எடுத்து உண்டு விட்டான். சதா சர்வகாலமும் பகவான் நாமாவை உச்சரிக்கும் சுவாமிகள் உண்டதை உண்ட மகிய மகிமையால் சிறுவன் ராம ராம என்று வாய் திறந்து ஓலமிட்டான். ஆஹா, அற்புதமாக இருக்கு. சுற்றி இருந்தவர்கள் எல்லாம் எல்லாரும் ஊமை பேசுவது கேட்டு மெய்சிலிர்த்து போனார்கள். உடனே அவ்வூரில் ஒரு பஜனை மடம் கட்டி நாம சங்கீர்த்தனம் செய்ய தொடங்கினார்கள். சுவாமிகள் தம்முடைய பாதுகைகளை அங்கேயே இருத்தி அந்த சிறுவனை அதற்கு அர்ச்சகராக்கினார். இன்று இன்றும் அந்த கிராமத்தில் பஜனை மடம், பாதுகை நாம சங்கீர்த்தன ஒலி எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறது. அதே திருவாரூர் சமீபம் பூவனூர் என்ற ஊரின் மத்தியில் ஒரு தடாகத்தின் ஓரத்தில் அரச மரம் ஒன்று இருந்தது. அதனடியில் ஒரு பிரம்ம ராட்சஸ் தங்கி கொண்டு ஊர் மக்களுக்கு தொல்லை கொடுத்திருந்தது. ஒரு பேய் மாரி பிரம்ம ராட்சஸ்ன்னு இருப்போம் மரத்தில் இருந்தது. இதை கேள்வியுற்ற சுவாமிகள் ஊர் மக்களை அழைத்து அரச மரத்தின் கீழ் உட்கார்ந்து பத்து நாட்களுக்கு தொட பத்து நாட்களுக்கு தொடர்ந்து ராமநாம சங்கீர்த்தனம் செய்வி செய்து வித்தார் செய்வித்தார். இந்த ராமநாமா சொல்லுங்க பத்து நாள் அந்த மரத்தடிக்கிட்ட பிரம்மராட்சஸ் இருக்காது. இதை கேட்ட பிரம்மராட்சஸ் பைசாச சாபம் நீங்கி அவ்விடத்தை விட்டே போய்விட்டது. அதே இடத்தில் ராமருக்கு ஒரு கோயிலை அமைத்து சீதா சமேத ஸ்ரீ ராம லக்ஷ்மண ஆஞ்சநேயரை பிரதிஷ்டை செய்து ஆராதனையும் நாம சங்கீர்த்தனமும் நடைபெற்றது. பூவனூர் அரச மரத்தடியில் ராமர் கோயில் இன்றும் இதற்கு சாட்சி. தீர்த்த யாத்திரையை முடித்துக்கொண்டு இருவரும் திருவிடைமருதூர் திரும்பினர். ஐயாவாள் திருவிசலூருக்கும் சுவாமிகள் முன்னரே தம்முடைய இருப்பிடமாக தேர்ந்தெடுத்திருந்த கோவிந்தபுரத்திற்கும் வந்து சேர்ந்தனர். வழக்கம்போல் ஒரு பிரதோஷ நாளில் ஐயாவாள் மகாலிங்க பெருமானை நோக்கி கர்ப்பகத்து கர்ப்ப கிரகத்திற்குள் விரைந்தார். அங்கிருந்தவர்கள் அவரை தடுத்து நிறுத்துவதற்குள் அவர் மகாலிங்க பெருமானுக்கு பெருமானுக்குள் ஐக்கியமாகிவிட்டார். கிடு கிடு கிடுன்னு போனார். அப்படியே திருவிடைமருதூர் மகாலிங்க சுவாமியோட ஐயாவாள், திருவிசலூர் ஐயாவாள் வந்து ஐக்கியமாயிட்டாராம். ஒரு ஜோதி மட்டும் அன்பர்கள் கண்களுக்கு தெரிந்தது. இவ்வாறு ஐயாவாளின் பூத உடல் ஐயாவாள் பூத உடல் நீத்தார். ஐயாவாள் மறைவு குறித்து கேள்வியுற்ற சுவாமிகள் போதேந்திராள் அன்று முதல் பிக்ஷை ஏந்துவதற்கு தவிர வெளியே வருவதில்லை. பிக்ஷை மட்டும் எடுக்க மட்டும் வெளியே வருவாராம், மற்ற நாள் அவர் வருவதில்லையா. யாருடனும் பேசுவதும் இல்லை. நாம் உபதேசம் நாம உபதேசமும் நின்று போச்சு நின்று போயிடுச்சு. நாம உபதேசம் சொல்றதையும் நிறுத்திட்டார். தனிமையிலே இருந்து வந்தார். மிகவும் அரிதாக காவேரி கரைக்கு வருவார். ஒரு நாள் அவ்வாறு வந்தவர் கோடை காலம் என்பதால் ஜலம் வற்றி காவேரி காவேரியில் வண்டியில் மண்ணேற்றி செல்வார்கள். வெட்டியிருந்த செல்பவர்கள் வெட்டியிருந்த குழிகளில் ஒன்றில் சுவாமிகள் குதித்தார். அங்கு விளையாடி கொண்டிருந்த சிறுவர்களை அழைத்து குழியை மூடுமாறு மூ மூடுமாறும் மறுநாள் வந்து பார்க்கும்படியும் அதுவரை இது பற்றி யாரிடமும் கூற வேண்டாம் என்று என்றும் சொன்னார். இவ்வாறு குழந்தைகளோடு இவர் விளையாடுவது உண்டு என்பதால் அவர்களும் குழியை மூடிவிட்டு சென்று விட்டார்கள். மறுநாள் மடத்தைச் சேர்ந்தவர்களும் ஊர் மக்களும் சுவாமியை காணாமல் தவித்த போது சிறுவர்கள் மூலமாக விஷயமறிந்து மணலை தோண்ட ஆரம்பித்தார்கள். உடனே ஓர் அசரீரி வாக்கு ஒலித்தது. யாம் இங்கேயே இங்கேயே சித்த சரீரத்துடன் நாம சங்கீர்த்தனம் செய்து கொண்டிருப்போம். யாரும் இந்த இடத்தை சேதப்படுத்தாமல் இங்கு பிருந்தாவனம் அமைத்து ஆராதிக்கவும் என்று ஒலித்தது. அதேபோல் துளசி மாடம் அமைத்து மகா அபிஷேகம் செய்து நாம சங்கீர்த்தனமும் இன்றும் அதே இடத்தில் செய்து வருகிறார்கள். கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி தொண்ணூற்றி ரெண்டில் புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்று இந்த அதிசயம் நிகழ்ந்தது. தெய்வங்களுக்கு பிற தெய்வங்களுக்கு பிறந்த நாளை தான் கொண்டாடுவது வழக்கம். அது ஜெயந்தி என்ற பெயரில் கொண்டாடப்படும். ஆதிசங்கரர் சிவபெருமானின் அம்சமாக கருதப்படுவதால் அவருக்கு சங்கர ஜெயந்தி தான் கொண்டாடப்படுகிறது. ஆனால் மற்ற மடாதிபதிகளுக்கு காஞ்சி மடத்தில் காஞ்சி ஸ்ரீ மடத்திலேயே ஆராதனை என்றுதான் கொண்டாடப்படுகிறது. போதேந்திர சுவாமிகளுக்கும் மட்டும் கோவிந்தபுரத்தில் ஆராதனை புரட்டாசி பௌர்ணமி தொடங்கி மகாலய அமாவாசை வரை பதினைந்து நாட்களுக்கு வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. பாகவத் பாகவதோத்மர்களால் பாகவதோத்மர்களால் நாம சங்கீர்த்தன சங்கீர்த்தனத்துடன் கொண்டாடப்படுகிறது. மிகச் சிறப்பான செய்தி ஒன்று. கோவிந்தபுரத்திற்கு வரும் அன்பர்கள் அனைவருக்கும் ஏழை பணக்காரர் என்ற வேறுபாடின்றி, ஜாதி மத வேறுபாடின்றி பாயசத்தோடு வாழை இலையில் வஞ்சனையின்றி வயிறார பிற்பகல் உணவு ஆண்டு முழுவதும் அளித்து வருகிறார்கள். இந்த மடத்தைச் சேர்ந்தவர்கள் காவிரிக்கரை கோவிந்தபுரம் செய்திருக்கும் புண்ணியமானது புண்ணியம் இது புண்ணியம் அது.
போதேந்திரா சரணம். போதேந்திர சத்குரு யோகீந்திர சத்குரு போதேந்திர யோகீந்திர தேசிகேந்திர சத்குரு காவேரி தீரவாச போதேந்திர சத்குரு காஞ்சி காமகோடி பீட போதேந்திர சத்குரு போதேந்திர சத்குரு யோகீந்திர சத்குரு போதேந்திர யோகீந்திர தேசிகேந்திர சத்குரு போதேந்திர யோகீந்திர தேசிகேந்திர சத்குரு ராமநாம சித்தாந்த போதேந்திர சத்குரு ராமநாம சித்தாந்த போதேந்திர சத்குரு போதேந்திர சத்குரு யோகீந்திர சத்குரு போதேந்திர யோகீந்திர தேசிகேந்திர சத்குரு கோவிந்த புரவாச போதேந்திர சத்குரு. சத்குரு போதேந்திர மகாராஜ் கி ஜெய்.